வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நாம் வீடுகளில் வளர்க்கக்கூடிய கிரிராஜா கோழி இனத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தூய நாட்டுக்கோழியை விட உருவத்தில் பெரியதாக வளரக்கூடிய கோழி கிரிராஜா கோழி. இந்த கோழியை பலர் வீட்டில் வளர்ப்பதை காண முடிகிறது. நம் நாட்டில் மக்கள் தொகை அதிகம் இருப்பதால் தூய நாட்டுக்கோழிகளின் முட்டை மற்றும் இறைச்சி போதுமான அளவு கிடைக்காமல் பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை சத்து குறைபாடு ஏற்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து கொண்டே வந்தது. எனவே இந்திய அரசாங்கம் தலையிட்டு மக்கள் தொகைக்கு ஏற்ப முட்டை மற்றும் இறைச்சியை உற்பத்தி செய்ய தரம் உயர்த்தப்பட்ட நாட்டுக்கோழி இனங்களை உருவாக்கியது. அப்படி உருவாக்கப்பட்ட நாட்டுக்கோழி வகையை சார்ந்ததுதான் கிரிராஜா கோழி. இது கர்நாடக கால்நடை வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகத்தால் பல பாரம்பரிய நாட்டுக்கோழிகளின் உயிரணுக்களை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு கோழி இனம். கிரிராஜா கோழிகள் நாட்டுக்கோழிகளைப் போல ஆறு மாதம் வளர்ந்த பிறகுதான் முட்டையிடும். இதன் முட்டைகள் தூய நாட்டுக்கோழியின் முட்டையை விட பெரியதாக இருக்கும். கிரிராஜா கோழிகள் இடும் முட்டைகள் ஒவ்வொன்றும் ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தைந்து கிராம் எடை கொண்டவையாக இருக்கின்றன. இவை வருடத்திற்கு நூற்றி முப்பது முதல் நூற்றி ஐம்பது வரை முட்டைகள் இடுகின்றன. இதன் முட்டைகள் நாட்டுக்கோழி முட்டை போல் பழுப்பு நிறமாக இருக்கின்றன. கிரிராஜா கோழிகள் தொடர்ந்து இருபது நாள் முட்டையிடும். பிறகு பத்து முதல் பதினைந்து நாட்கள் முட்டையிடாமல் இருக்கும். அதன் பிறகு மீண்டும் முட்டையிட ஆரம்பிக்கும். முட்டைகள் எல்லாம் நல்ல தரமானதாகவும் விவசாயிகள் தங்கள் சொந்த பயன்பாட்டிற்கு இருப்பு வைக்க உகந்ததாகவும் இருக்கின்றன. இதன் முட்டைகள் பிற கோழி முட்டையை விட தடிமனாக இருப்பதால் எளிதில் உடையாமல் பாதுகாக்க முடியும். கிரிராஜா கோழிகளிடம் அடை காக்கும் தன்மை இருக்காது. இந்த கோழிகளின் முட்டையில் எண்பத்தைந்து சதவீதம் பொரிக்கும் திறன் கொண்டது. ஆனால் கிரிராஜா கோழிகளிடம் அதன் குஞ்சுகளை பாதுகாக்கும் தாய்மை பண்பு கிடையாது. இந்த கோழிகள் அடைகாக்கும் தன்மை இல்லாததினால் இதன் முட்டைகளை நாட்டுக்கோழியிடம் அடை வைத்து குஞ்சு பொரிக்க வைக்கலாம். கிரிராஜா கோழிகள் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டது. இருந்தாலும் நாம் முறையாக நோய் தடுப்பு மருந்துகள் கொடுத்து வந்தால் உயிரிழப்புகள் இன்றி நல்ல லாபம் அடையலாம். கிரிராஜா கோழியின் ஒரு நாள் வயது குஞ்சு நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தைந்து கிராம் வரை இருக்கும். இதன் உடல் எடை நான்கு மாதத்தில் ஒரு கிலோ வளர்ச்சியடையும். பொட்டை கோழிகள் இரண்டரை கிலோ வரையும் சேவல்கள் நான்கு கிலோ எடை வரையும் வளரும் தன்மை உடையது. இதன் உடல் எடை அதிகமாக இருப்பதால் மற்ற நாட்டுக்கோழியைப் போல இதற்கு பறக்கும் தன்மை இருக்காது. கிரிராஜா கோழிகளை மேய்ச்சல் முறையில் வளர்ப்பதற்கு ஐந்து கோழிகளுக்கு ஒரு சேவல் என்ற எண்ணிக்கையில் வளர்க்க வேண்டியது அவசியமாகும்.
கிரிராஜா கோழியை வளர்க்க சிறப்பு கவனம் தேவையில்லை. இவை ஆங்காங்கே சுற்றி திரிந்து திறந்த வெளியில் கிடக்கும் உணவை உண்ணும். நம் வீட்டில் உண்ணும் மீதி உணவுகளையும் கிரிராஜா கோழிகள் உண்கின்றன. மேலும் இவை பூச்சிகள், மீன்கள் மற்றும் பச்சை இலைகளை உண்கின்றன. இவற்றால் பண்ணை மற்றும் சமையலறை கழிவுகளையும் உண்ண முடியும். இந்த பறவைகள் நல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றல் கொண்டவை என்றாலும் இந்த கோழிகள் ராணிகேட்ஸ் நோயால் தாக்கப்படுகின்றன. அதற்கு சரியான தடுப்பூசிகள், மருந்துகள் கொடுத்தால் நோய்களிலிருந்து பாதுகாக்கலாம். கிரிராஜா கோழி பலருடைய வீட்டில் செல்ல பறவையாக வளர்க்கப்படுகின்றன. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிரிராஜா கோழி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.